அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது, சிந்திக்க போவது சர்க்கரை வியாதி. சர்க்கரை வியாதி அது சரியாகணும்னா எந்தெந்த விஷயங்களை சரி பண்ணால் சர்க்கரை வியாதி சரியாகும், அதை யோசிக்கணும், அதை தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் செரிமானம், இரண்டாவது சத்துக்கள் உறிஞ்சப்படுதல். அந்த சத்துக்கள் உடலின் அனைத்து பாகங்களுக்கும் செல்லுதல். அதை வந்து நான்கு விரல்களையும் பின்பகுதியை இணைத்து கொண்டு கட்டை விரல்களை ஒன்றாக இணைத்து கொள்ள வேண்டும், அடிவயிற்றில் வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதனால் நாம் உண்ட உணவில் உள்ள சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சப்படுகின்றன. அதோடு பாருங்க, மோதிர விரல், நடுவிரல் கட்டை விரலோட இணைச்சிக்கணும். இந்த பக்கம் this is in left hand, இடது கையில் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா கட்டை விரலோடு சுட்டு விரல், நடுவிரல் இதை இணைச்சிக்கணும். இப்படி மேல் நோக்கி வச்சுக்கணும். இதுவும் சத்துப்பொருள்கள் உறிஞ்சுவதற்கு பயன்படும். அடுத்தது உறிஞ்சப்பட்ட சத்து பொருள் சத்துப்பொருள்கள் உடலால் ஏற்றுக்கொள்ளப்படுதல். அதுக்கு என்ன செய்யணும்னா, லெஃப்டில் இடது கையில் இதே போல தான், அதாவது மோதிர விரலையும் நடுவிரலையும் தொட்டுக்கிறோம். இந்த கையில் பாருங்களேன், சுண்டு விரலையும் மோதிர விரலையும் இணைச்சிக்கிறோம். இந்த மாதிரி வச்சோம்னா சத்துப்பொருள்கள், உறிஞ்சப்பட்ட சத்துப்பொருள்கள் உடலால் ஏற்றுக்கொள்ளப்படும். பாருங்க, கட்டை விரலை சுட்டு விரலையும் இணைச்சிக்கிறோம். நடு விரலை சுட்டு விரல் மேலே அந்த நகத்து மேலே வச்சுக்கிறோம். இதை பாருங்கள், கட்டை விரலோட சுட்டு விரலை வச்சுக்கிறோம். நடு விரல் வந்து சுட்டு விரல் நகத்து மேலே வைக்கிறோம். இப்படி மேலே வச்சுக்கினோம்னா நாம் உண்ட உணவில் சத்துப்பொருள் அனைத்தையும் உடம்பின் அனைத்து செல்களுக்கும் அனைத்து பாகங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துறோம் இந்த முத்திரை. பாருங்க, கட்டை விரலை சுட்டு விரலை இணைச்சிக்கிறோம். நடு விரலை சுட்டு விரல் மேலே அந்த நகத்து மேலே வச்சுக்கிறோம். இதை பாருங்கள், கட்டை விரலோட சுட்டு விரலை வச்சுக்கிறோம். நடு விரல் வந்து சுட்டு விரல் நகத்து மேலே வைக்கிறோம். இப்படி மேலே வச்சுக்கணும்னா நாம் உண்ட உணவில் சத்துப்பொருள் அனைத்தையும் உடம்பின் அனைத்து செல்களுக்கும் அனைத்து பாகங்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துறோம் இந்த முத்திரை. இந்த முத்திரைகளை நம்ம செய்யும் பொழுது சத் சர்க்கரை என்ற சத்துப்பொருள் முழுமையாக சென்று உடம்புக்கு சேர்ந்துரும். இந்த முத்திரைகளை நம்ம செய்யும் பொழுது சத் சர்க்கரை என்ற சத்துப்பொருள் முழுமையாக சென்று உடம்புக்கு சேர்ந்துரும். இந்த முத்திரைகளை நம்ம செய்யும் பொழுது சத் சர்க்கரை என்ற சத்துப்பொருள் முழுமையாக சென்று உடம்புக்கு சேர்ந்துரும். இந்த முத்திரைகளை நம்ம செய்யும் பொழுது சத் சர்க்கரை என்ற சத்துப்பொருள் முழுமையாக சென்று உடம்புக்கு சேர்ந்துரும்.
மருந்து மாத்திரைகள் சர்க்கரை நோயை சரி செய்ததில்லை, கணையத்தை தூண்டியதில்லை. சர்க்கரை அளவு இருக்க இருக்க கூடிக்கொண்டே தான் செல்லும். அதனால் நேரம் ஒதுக்கி சர்க்கரை நோயை ஆரம்பத்திலே சரி செய்ய.